வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Offer Alert Tamil. இன்னைக்கு பிப்ரவரி 14 சனிக்கிழமை. இன்னைக்கு வீடியோ நீங்கள் பழம் வாங்குறதுக்கான செலவை பாதியாக குறைக்கிறதுக்கு தாங்க. மார்க்கெட்டில் 150 ரூபாய்க்கும் கிலோவுக்கு பழங்கள் கிடைக்குது. அதே ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும் பழங்கள் இருக்குது. 30 ரூபாய்க்கு இந்த சீசனில் விலை குறைவாக கிடைக்கிற பழங்கள் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் ஒரு கிலோவுக்கு 120 ரூபா லாபமாக வாங்க முடியுங்க. அந்த மாதிரி லிஸ்ட்டை வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வாஷிங்டன் ஆப்பிள் கிலோ 180 ரூபாய், ஆரஞ்சு பழம் கிலோ 50 ரூபாய், பன்னீர் திராட்சை கிலோ 120 ரூபா, தர்பூசணி கிலோ 30 ரூபா, முலாம்பழம் கிலோ 45 ரூபாய், சப்போட்டா கிலோ 50 ரூபாய், மாதுளை சிவப்பு கிலோ 150 ரூபாய், கமலா ஆரஞ்சு கிலோ 60 ரூபாய், செவ்வாழை பழம் ஒன்று 12 ரூபாய், ஏலக்கி ஒரு கிலோ 90 ரூபாய், கிவி ஒரு பெட்டி 150 ரூபாய், டிராகன் பழம் ஒரு கிலோ 150 ரூபாய், அவகோடா ஒரு கிலோ 180 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. அடுத்ததா இன்னைக்கு சிவப்பு ஆப்பிள் வந்து ஒரு கிலோ 140 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு. பச்சை திராட்சை கிலோ 50 ரூபாய், விதையில்லா திராட்சை கிலோ 100 ரூபாய், பப்பாளி கிலோ 30 ரூபா, கொய்யாப்பழம் கிலோ 40 ரூபா, மாதுளை சாதா கிலோ 100 ரூபா, அன்னாச்சி பழம் கிலோ 60 ரூபாய், நேந்திரம் பழம் கிலோ 50 ரூபாய், பூவாழைப்பழம் ஒன்று 6 ரூபா, சீத்தாப்பழம் கிலோ 60 ரூபா, ஸ்ட்ராபெரி ஒரு பாக்ஸ் 80 ரூபாய், பேரிக்காய் ஒரு கிலோ 100 ரூபா, ப்ளம்ஸ் ஒரு கிலோ வந்து 120 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. இதில் அம்புக்குறி மேலே பார்த்து இருக்கிற பழங்கள் எல்லாம் விலை அதிகமாக இருக்குது. அம்புக்குறி கீழே பார்த்துருக்கிற பழங்களோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்குங்க. அடுத்ததா இன்னைக்கு என்னென்ன பழங்கள்லாம் வாங்கினா நம்மளுக்கு லாபம் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை பார்த்துடலாங்க. இந்த லிஸ்ட்டில் வர்ற 10 வகை பழங்களை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பழங்கள் இன்னைக்கு எல்லாமே விலை குறைவாக கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதில் பூவாழைப்பழம் ஒன்று 6 ரூபா, செவ்வாழைப்பழம் ஒன்று 12 ரூபா, பப்பாளி கிலோ 30 ரூபா, தர்பூசணி கிலோ 30 ரூபா, கொய்யாப்பழம் கிலோ 40 ரூபாய், முலாம்பழம் கிலோ 45 ரூபா, சப்போட்டா கிலோ 50 ரூபா, பச்சை திராட்சை கிலோ 50 ரூபா, நேந்திரம் பழம் கிலோ 50 ரூபாய், ஆரஞ்சு பழம் கிலோ 50 ரூபாங்க. இந்த 10 வகை பழங்களை இன்னைக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுடைய பழங்கள் வாங்குற செலவை பாதியாக குறைச்சிக்கலாங்க. நீங்கள் பழம் வாங்குறப்ப எப்பயுமே பெட்டியில் கிலோவில் விற்பாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் இன்னுமே விலை குறைவாக கிடைக்குங்க. ஒரு கிலோ 30 ரூபா, 2 கிலோ வாங்குனீங்கன்னா 50 ரூபா அப்படி சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் அப்படி வாங்குனீங்கன்னா இன்னும் விலை குறைவாக உங்களால் வாங்க முடியுங்க. பழங்களை இப்போ சீசனில் கிடைக்கிற பழங்களை வாரம் வாரம் வாங்கி பயன்படுத்துங்க. அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்துறதும் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லைங்க. வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுனால நீர்ச்சத்தான பழங்களோட விலையெல்லாம் இப்போ குறைவாக இருக்குது. அதை அதிகமாக வாங்கி பயன்படுத்துங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் காய்கறிகள் விலைகள் மற்றும் பூக்களோட விலைகளை டெய்லியுமே காலையில் வீடியோவாக வெளியிடுறோம். அந்த விலைகளை தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வாங்க. அப்போதான் உங்களுக்கு விலை குறைவான காய்கறிகள், பழங்கள், பூக்களை வாங்க முடியும். இதே மாதிரி டெய்லி வீடியோஸ் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்னென்ன பழங்கள் விலை குறைவாக கிடைக்குன்னு பார்க்கலாம்.